அதான் சாப்பாடு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு ஒரு ஆளுக்கு தயிர், வெங்காயம், இதுக்கு மேலே கேசரி சூப்பராக இருக்குது.
ஆ ஆ
நல்லா.
மச்சான், தேங்காய் எவ்வளோ வாங்கினீரு? சின்ன தேங்காய் இருக்கு.
இது வீட்டு தேங்காய், இது வீட்டு தேங்காய்.
என்னங்க? வணக்கம், தீவு மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி பாருங்கள், நிறைய கூட்டம், வெறும் ஆட்களாக வந்து நிறையா நிற்கிறாங்க பாருங்கள். எதனால் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு மீனவர் வந்து ஒரு படகு, புது போட்டு இறக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதுசாக ஒரு படகு செஞ்சு அவங்க வந்து இறக்கும்போது அவங்களுடைய உற்றார் உறவினர் எல்லா சொந்தக்காரவங்கள்டையுமே சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த சொந்தக்காரவங்கெல்லாம் வந்து இந்த பாருங்க, இந்த தேங்காயோடு வருவாங்க. வந்து அந்த படகை ஆசீர்வதிச்சு அந்த படகை வந்து நீராட்டி முத முத வழி அனுப்பி வைப்பாங்க. அந்த வழி அனுப்பி வைக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நான் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். இப்போ தேங்காயை உடைக்கிறேன், எங்கே உடைக்கிறேன், எப்படி இந்த படகை நீராட்டுறாங்க அப்படிங்கிற வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். அங்கே ஒன்று கொடுங்க அண்ணே, இந்தாங்க லட்டு லட்டுண்ணே லட்டு.
ஆமா, அதான் எங்க வீட்டுல தேங்காய் எல்லாம் பூரா எடுத்திருக்கேன்.
என்னங்க பாருங்க, ஏ பெருசு.
ஆனா தேங்காய் பெருசா இருக்கு, இதோட பெருசா இருக்கு.
இதுதான் நான் வாங்குறதுலே பெருசு.
அப்போ தேங்காய் மரமே சிறுசாகி போச்சா?
இல்ல.
இந்த படகை வந்து அவங்க எல்லாருமே நீராட்டுறதுக்காக அவங்க சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த வள்ளத்தை வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, எல்லாருமே ஆசீர்வதிச்சு நல்லபடியாக தொழில் வளம் பெருகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக உற்றார் உறவினர் எல்லாத்தையுமே அவங்க அழைப்பாங்க. அந்த கல்யாணத்துக்கு வீட்டு விசேஷங்களுக்கு எப்படி அழைப்பாங்களோ அதே மாதிரியே வந்து அழைப்பாங்க. எல்லாருமே வந்துடுவாங்க. வரும்போது என்ன செய்வாங்கன்னா, இப்படி கையில் ஒரு தேங்காயோடு வந்துடுவாங்க. அந்த தேங்காய் பூரா எடுத்து அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறத வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதை சொல்லுங்கள்.
இந்த நீராட்டுன்னு சொன்னால் சொந்தக்காரவங்களை பூரா கூப்பிடுவாங்க. எல்லா தாய்மொழியும் வந்து உடனே நீராட்டிட்டு அவங்களுக்கு நம்மளுக்கு செய்ய முறையை செஞ்சு அனுப்பிடுறாங்க.
ஆமாம்,
சொந்தக்கார சவக்காரம் எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போவோம். அது ஒரு கடமையை வந்து தொழில் மக்களுக்கு வந்து நல்லா இருக்கட்டும்னு நேர்ந்துக்கிறதா அது உடம்பு.
கடவுள்கிட்ட நேர்ந்துக்கிறது. ஓகே, வாங்க இப்போ போவோம் எல்லாருமே. இப்போ ஃபாதர் வந்துட்டாப்புல மந்திரிக்கிறதுக்கு.
என்னாச்சு போட்டோ ஓட்டுறா?
தேங்காய் உடைக்கும் போது மேலே படு.
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
இந்த நாளிலே இந்த புனிதப்படுத்துகின்ற திருநிகழ்வில் பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு மக்களையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தும். இந்த நாளிலே நீரே உம்முடைய தெய்வீக கொடைகளால் நிரப்பி நீரே இந்த படகினையும் இந்த உரிமையாளர்களையும் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களையும் வலைகளையும் நீரே ஆசீர்வதித்து ஆண்டவருடைய பெயரால் மன்றாடுவோமாக. இறைவா, உம் அடியார்களின் வேண்டுதல்களை தயவோடு ஏற்று இந்த படகை நீரே ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். வெள்ளப்பெருக்கால் மீனங்கள் எல்லாம் அழிவுற்ற பொழுது நோவாவின் பெட்டகத்தினை காத்தது போல இப்படகை ஆயுள் முழுதும் என்னை என்றும் ஆசீர்வதி.
நான் உனக்கு பின்னாடி. அப்படி படி, அப்படி படி, போத்தி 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 போத்து, சரியா கூத்து.
எங்கடா அவங்க மனுஷன் போட்டுக்கு சொந்தக்காரர் இந்த இருக்காப்புல பார்த்துக்கிறேங்க. எங்க அகலப்பாடி ஹாய் சொல்லுங்க சால. இதுக்கு பின்னாடி வந்து எல்லா சொந்தக்காரர்களுமே இந்த போட்டை வந்து வழி அனுப்பி வச்சிருக்காங்க. வழி அனுப்பி வச்சு அந்த படகு போயிட்டு வர்ற வரைக்கும் கரையை இருப்பாங்க. கரையை இருந்து அந்த போட்டு வரும்போது என்ன செய்வாங்கன்னா, இங்கேருந்து எதிர் தேங்காய் அடிப்பாங்க. அந்த எதிர் தேங்காய் அடிக்கிற அந்த காட்சியும் இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாருமே தேங்காய் உடச்சிருக்காப்புல. அதாவது அந்த போட்டு அங்கேருந்து வரும்போது அடிக்கிறது எதிர் தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் வந்ததுக்கு கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட நேற்று இந்த தொழில் வளம் நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லி நம்மளும் ஒரு அடியை அடிச்சு விட்டு வந்துடுவோம். அந்த முன்ன இதில் அடிச்சிருவா.
ஏ இதுல அடிங்க, 10ஆறுல அடிங்க. ஏ 10ஆறுல அடிங்க. அவ்வளோதான். நல்ல தேங்காய் பறக்க விடுறீங்களே அங்க.
எதிர் தேங்காய் அதான் போட்டுட்டு போட்டு விடுங்க. அப்படிதான் சரிதான். நீங்க அப்போ வந்த மெத்தட் சார்.
போடுங்க, அண்ணன் போட்ட மாதிரியே போடுங்க. அப்படிதான் சூப்பர். போடுங்க, போடுங்க. தேங்காய் பத்தி எவ்வளவு மை வச்சு போட்டிருக்காங்க பத்தியா? ஏ ஆமாப்பா, தேங்காய் எங்க வழக்கல்ல நடக்காது, எடுப்பா. சோமினி மச்சா தேங்காய் டாப்ல.
எவனோ ஊதி போட்டிருக்காங்க, எவனோ மை வச்சு. பாடு வந்துச்சுன்னா மை வச்சு பிடிச்சிட்டா, பாடு வரலன்னே அவனை மை வச்சு தான் தேங்காய் அலைஞ்சு.
மாப்பிள்ள இங்க
இங்க இங்க இங்க ஒரு நிமிஷம் திரும்ப
ஆ கொண்டாங்க, அப்படியே ஒரு வீடியோ தர்றேன் உங்களுக்கு.
ஒரு நிமிஷம்.
சாப்பாடு பிரியாணி சாப்பாடு பார்த்துக்கிடுங்க. பிரியாணி, கேசரி, சிக்கன் இருக்கு. இது கேச ஒன்று எடுத்து தின்னு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
அமோகம் அற்புதம்.
சூப்பர் பிரியாணி எல்லாமே வச்சிருக்காப்புல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அண்ணன்ட்ட கொடுப்போம். அதான் சூப்பராக இருக்கு. வந்த மக்கள் எல்லாத்துக்குமே மனமாற வயிறார சாப்பாடு பார்த்துக்கிறோங்க. எல்லாருக்குமே வந்து யாருக்கும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு வந்த எல்லா மக்களுக்குமே சாப்பாடு. அதான் சாப்பாடு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு ஒரு ஆளுக்கு மிச்சமான சாப்பாடு வச்சு சிக்கன் பிரியாணி, பீப்பு வறுவல், இதுக்கு மேலே தயிர் வெங்காயம், இதுக்கு மேலே கேசரி சூப்பராக இருக்குது.
ஆ ஆ.
நல்லா பண்ணியிருக்காங்க.